ஆனா இப்போ இந்த அவரோட அந்த பேச்சோட தொகுப்புல பாத்தீங்கன்னா முதல் தொகுப்பு வந்து அந்த ஊரை பத்தி பேசுனாரு, அடுத்த தொகுப்பு வந்து அந்த ஊரோட பிரச்சனைகளை பத்தி பேசினாரு.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசு வந்து அவர் ரொம்ப நெருக்கடி கொடுக்குற மாதிரியும், அவரை ஜனங்க கிட்டே போக விடாத மாதிரியும், ஜனங்களே பார்க்க விடாத மாதிரியும், அவர் போராட்டத்துக்கு போற இடத்துல இவரை தடுத்து நிறுத்துற மாதிரியும், இவர் இவரோட ஒயரை அவங்க தான் கட் பண்ணி விட்டாங்கன்றாங்க.
ம். ம். ம்.
தஞ்சாவூர்ல, திருச்சியில ஒயரை கட் பண்ணி விட்டாங்க, அரியலூர்ல வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம். சரி சரி சரி.
ஆஹ் திமுக வந்து இவரை பார்த்து பயப்படுது, ஆஹ் நீங்க என்ன வந்து முன்ன மக்கள் கிட்ட நெருங்க விட மாட்டீங்க, மக்களை என்கிட்ட வர விட மாட்டீங்க, எனக்கு வந்து எந்த அனுமதியும் தர மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம போன முறை திருச்சி விமான நிலையத்திலிருந்து மரக்கடை போற பத்து நிமிஷம் தூரத்தை வந்து அஞ்சு மணி நேரம் கடந்தாங்க.
ம்.
இன்னைக்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து நாகைக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துல வந்துட்டாங்க. இப்ப எங்க போச்சு அந்த கூட்டம்?
ம். இல்ல இல்ல அது தம்பி, நீங்க நீங்க வந்து வடிவேலு ஒரு படம் பார்த்தீங்க, நீங்க எல்லா ரவுடியும் அடிச்சேப்பா அந்த வந்து இவர் வந்து ஏ நானு ரவுடி தான், நானு ரவுடி தான், எனக்கு ஏத்தியாமா அந்த அந்த ஆளு காவல் அதிகாரி வந்து ஏ போப்பா நீ காமெடி பேசுப்பா போப்பா பாப்பா, ஐயோ நான் உண்மையான ரவுடியா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி நான் என்ன கேக்குறேன், இப்போ திருச்சியில வந்து ஒரு மாநாடு நடத்துனீங்க, நீங்க போறீங்க, போகிற போது ஒரு தம்பி உணர்ச்சி வசப்பட்டு கை கொடுக்குறான், உங்க பவுன்சர் வந்து தூக்கி வெளியில ஏறான்.
ஆஹ் கடைசி அவரும் வாண்டடா ஏறுவார் வடிவேலு.
திமுக வந்து இதுவரை ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா?
இல்ல, எடுக்கல. புகாரும் வந்து கொடுத்திருந்தாங்க.
கொடுத்துருக்காங்க தம்பி, நடவடிக்கை எடுத்திருக்கா?
ஆமா, இல்ல
இப்ப மறுபடியும் நீங்க ரோட் ஷோ போறீங்க, மக்கள் நிறைய பேர் வர்றாங்க, எல்லாம் போறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு திமுக எந்த இடத்துல உங்களை வந்து தொந்தரவு பண்ணுது?
வந்து தொந்தரவு பண்ண.
இப்ப நான் இருக்கேன் தம்பி, நான் வந்து பெரம்பூர்ல ஒரு இதுல பேசிட்டு இருக்கேன். நானு உங்களுக்கு தெரியும் சட்டத்தரணி ஏழுமலை இருக்கிற ஒருத்தர், அவர் மாநில கொள்கை பேச்சாளர் வழக்கறிஞர் ஐயா, அவர்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, வழக்கறிஞர். ஆமா,
நம்ம தம்பி ஐயனார் கூட பேசிட்டு வந்துட்டாப்புல தம்பி.
ம்,
பேர் சொல்லி நான் பேசுறேன், ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ போற போக்குல அடிச்சு விட்டு போன கூடாது.
ஆமா,
பேரை சொல்லி பேச பேசுறோம். காவல்துறை முப்பது பேர் வந்து நீங்க வந்து திமுகவை விமர்சிக்க கூடாது, தேசிய தலைவர் படம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நாங்க போடுவோம், திமுக ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்திருக்கு, நாங்க பேசுவோம். எங்களை கைது பண்ணி மண்டபத்துல வச்சு ஒரு மணிக்கு எங்களை வெளியிட்டாங்க.
மண்டபத்துல வைக்கிறாங்க.
உங்களை அது மாதிரி செஞ்சிருக்காங்களா?
இல்லையே, ஓடிடுறாங்களே இவங்க.
இப்போ எங்க அண்ணன் எங்க அண்ணன் சீமானை வந்து இப்போ வந்து கைது பண்ணாங்க.
ம், ம்,
ஆஹ் தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டாசு, என்னென்னமோ போட்டது திமுக. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், திமுக தான் போட்டது.
ம்,
நான் தெளிவா சொல்றேன், ஐயா கலைஞர் அவர்கள், இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் போடுறாங்க. எங்க மேல இப்ப என் மேல என் மேல ஆறு வழக்கு இருக்கு.
ஆமா.
உங்க ஆளு மேல, உங்க ஆளு வேணாம், உங்க மேல எத்தனை வழக்கு இருக்கு சொல்லுங்க நாளைக்கு.
அதுக்கு மேல உங்க மேல
நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க வந்து அது சொல்றோம். உங்க இப்ப நான் ஆறு வழக்கு என் மேல இருக்கிற வழக்கு நான் காட்டுறேன்.
ம், கரெக்டா.
நீங்க தலைவர், திமுக வந்து உங்களை வந்து நெருக்குது, திமுக உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்குது, திமுக வந்து உங்களை வந்து நடக்க விட மாட்டேன்னு சொல்றீங்களே, உங்களை எந்த இடத்துல நெருக்கி இருக்கு திமுக சொல்லுங்க.
திமுக.
ஆனா எங்களை எங்கெங்கு அவர்கள் வந்து நெருக்கி இருக்கிறாங்க, எங்க என் மேல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டது போட்டது திமுக.
ம், ம்,
அதுல இருந்து நாங்க வெளில வர முடியல. என்ன திமுகனா என்ன சொல்ல போனா தெளிவா சொல்றேன், ஐயா K K S S R இருக்கிறார்ல, அவருடைய இதுலதான் அந்த இது வந்து வழக்கு வந்து பலமா இருக்கு.
ஆ, ஆ,
நாங்க கூட்டம் நடத்த முடியல, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறோம் எங்களுக்கு. இப்ப நீங்க ரோட் ஷோ போறீங்க, மக்கள் வந்து அதாவது ஆஹ் போக்குவரத்து தடை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், நீங்க ரோட்லயே போட்டு. நாங்க ஒரு இடத்துல அனுமதி கேட்டு நடத்துற பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அனுமதிக்கப்பட்டவர் கொடுக்க மாட்டார்.
அப்படி கொடுத்தா கூட எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குறாங்க. நாங்க பேசலாம். என்ன, நாங்க வழக்கு வாங்கியிருக்கிறோம், பதிமூணு ஆண்டு காலம் நின்று இருக்கிறோம். இப்ப வந்து எங்களுக்கு எத்தனையோ இக்கட்டுகள் இருக்கு. இப்ப வந்து என்ன சொல்ல போனா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாருல்ல, அவரு பேசுறாரு, அவரு இந்த பக்கம் வந்து அரசியல் பேசுறாங்கிறதுக்காக அவருக்கு எவ்வளவு நெருக்கல் இருக்கா?
ம். ஆமா.
அவரு சொன்னாலும் ஒரு வகையில எனக்கு இந்த மாதிரி நெருக்கல் இருக்கு, நிழல் இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல.
நெருக்கடி இருக்கு. ஆமா.
உங்களுக்கு என்ன இருக்கு? திறந்த வீட்டுல ஏதோ போற மாதிரி போறீங்க நீங்க பாட்டுங்க. உங்களுக்கு இங்க என்ன இருக்கு? உங்களுக்கு சும்மா பில்டப் பண்ணிக்கிறது, நானூறு ரவுடி நானூறு ரவுடி நானூறு ரவுடி பில்டப் பண்றீங்க நீங்க.
ம்.
அதோட விட்டுட்டு போங்க. நான் என்ன சொல்றேன்னா, தெளிவா நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு இதுவரை திமுக எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுத்திருக்குன்னு சொல்லுங்க, நாங்க வந்து அதுக்கப்புறம் பேசிக்கிறோம்.
இந்த நெருக்கடி. ம். அதே போல இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் கிட்ட போக விட மாட்டாரு, விட மாட்டாங்க அவரை.
என்ன இரும்பு கம்பி வேலியை போட்டுறாங்க திமுக, என்ன இரும்பு கம்பி வேலியை போட்டு அதெல்லாம் போய் தம்பி, அதெல்லாம் சும்மா. அதாவது என்னன்னா, ஏதோ வாய் வந்து சொல்ல முடியும். நானும் சொல்றேனே, எங்களுக்கு வந்து எங்களுக்கு பயங்கர நெருக்கடி இருக்கு. நாங்க வந்து இத்தனை சேர் தான் போடணும், இவ்வளவுதான் பண்ணணும், இங்கதான் நடத்தணும். உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்க மட்டுமே போறீங்க, உங்களுக்கு யார் வந்து பண்ணா திருச்சி நடத்துறீங்க, எவ்வளவு பெரிய இதாச்சு, எத்தனை சேர் உடஞ்சி தம்பி. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து அவங்க திமுக காரங்க வந்து எங்களுக்கு தான் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்கல.
நெருக்கடி கொடுத்துருக்கு.
உங்களுக்கு சேர் நீங்க உடைச்சிங்க பத்தியா, நாங்க கூட்டம் போட்டாதான் சொல்லிட்டேன். எங்க கூட்டம் முடிஞ்ச உடனே ரெண்டு மணி நேரத்துல அந்த கூட்டம் நடந்த அந்த சுவடே தெரியாது தம்பி. ஆனா திமுக எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, அனுமதி மறுக்குது.
கொடுக்காது.
உங்களுக்கு அப்படியா? ஒரு மாநாடு நடத்துறீங்க, அந்த சேருக்காரன் கத்தான் பாரு, அழுதான் பாரு, உண்மையிலேயே அந்த இதெல்லாம் பாவனை சும்மா ஓடுது.
ஆமா, அழுதான்.
அத்தனை சேரை உடைக்கிறீங்க, தூக்கி போடுறீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே திமுக வந்து நெருக்கடி கொடுக்கணும்னா உங்களை உங்களை வந்து அரசியல்ல வந்து அப்புறப்படுத்துற வேலையை பாருங்க. ஏன்னா பாருங்க எவ்வளவு பேர் வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்க, துண்டை தூக்கி ஏறுறான், அங்கேயே சண்டை. அதாவது என்னன்னா, தம்பிங்க பேசுறாங்க, யாராவது ஒரு, அதாவது எங்க பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, இந்த சின்ன பிள்ளைங்க, மாணவ மாணவர் பாச, மழையர் பாசறை, அதாவது பால்வாடி பிள்ளைங்க, எங்க பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, மேடை
மாணவர் பாசறை, பாசறை புள்ளிங்க. ஆமா, ஆமா. மேடையில் ஏறி
எனக்கு சில தமிழ் சில சமயத்துல எனக்கே வந்து வியப்பா இருக்கும், இப்படி எல்லாம் அண்ணன் சீமா வந்து வளர்த்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மணி நேரம் பேசுறாங்க.
வாழ்த்து கொடுத்துருக்காரு. ஆமா,
அந்த ஆறு வயசு எட்டு வயசு பிள்ளைங்க இந்த நாட்டினுடைய வேளாண்மை, இந்த நாட்டினுடைய கல்வி, இந்த நாட்டுடைய சுற்றுச்சூழல், இந்த நாட்டினுடைய நீர்வளம், இந்த நாட்டு நிலவளத்தை பத்தி அவ்வளவு அறிவு. உங்க உங்ககிட்ட தம்பி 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 பேச மாட்டாரு.
விஜயே பேச மாட்டாரு.
யாராவது ஒரு தம்பி தம்பி பேச மாட்டாரு எனக்கு தெரியும்.
பேச மாட்டாரு, ஏன்னா அவருக்கு தெரியாது.
சார்ந்து இருக்கிற அவரை சார்ந்து இருக்கிற நம்ம தம்பி இருக்கிறாங்களே, இப்ப வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, அவரு ஆதவ அர்ஜுனா இருக்கிறாரு, அவங்க எல்லாம் பேசுவாங்க பாப்போம்.
இப்ப மைக்க பார்த்தாலே ஓடுறாங்கண்ணா அவங்க.
ஒரு காரணம் என்னன்னா, இங்க வந்தோடனே வந்து அதாவது வகுப்புல பிள்ளைங்க படிக்கிற மாதிரி எங்க அண்ணன் எங்க அண்ணன் பேராசன் தம்பி, எங்க அண்ணன் நான் பார்த்தா சொல்றேன், நான் ரொம்ப நேசிக்கிறேன்.
ம்.
வகுப்புல பாடம் எடுக்கிற வாத்தியார் இருக்காரு, அவரு எங்க அண்ணன் ஒண்ணு போனோடனே உட்காந்து வேண்டியதான், எப்பா இப்படி வரைமுறை இப்படி இதுப்பா இது நீங்க என்ன எடுத்துறீங்களா? போற போக அடிச்சு விட்டு போறீங்க, என்னென்ன அடிச்சு விட்டு போறீங்க, உங்க பின்னாடி இந்த பிள்ளைங்க எல்லாம் வர்றான், அவனை எப்படி கண்டிக்கணும், அவனுக்கு என்ன புத்தி சொல்லணும். இனி தம்பி இங்க வந்து தம்பி நேத்தி பாக்குறேன், இங்க தம்பி விஜய் பேசிட்டு இருக்காங்க, இங்க தம்பிங்க வந்து அந்த ஈபி லைன்ல அந்த ஓரம் எனக்கு பாத்துறது கடந்துருக்கு. என்னடா பிள்ளைங்க ஒரு ஒருத்தவன் தடுமாறி அந்த மேல் தளத்துல இருந்து தடுமாட்டான்னு வச்சுக்கேன், அதுதான் விழணும்.
போதும்.
அப்ப சொல்லுங்க தம்பி அங்க வராதீங்க. அவன் கேட்க போறதுன்னு வச்சுக்க, நீங்க அவன் வந்து இப்போ நாங்க நடத்துற கூட்டம், எங்க கூட்டத்துல எவனா ஒருத்தன் மது சோதனை என்ன நீ சொல்லுங்க பாப்போம். மது சோதனை என்ன இல்ல வந்து அந்த கட்டுக்கிறான அந்த ஸ்டேஜிங் பக்கத்துல அந்த மின்விளக்கு இதுல நின்னா நீங்க காட்டுங்க.
மின்சார விளக்கு கம்பில
அப்படி காட்டீங்கன்னா நான் அந்த அரசியல் இருந்து விடைபெற்று. ஆனா உங்கள்கிட்ட அப்படியா நோக்கத்துக்கு ஏறிக்கிறான். நாளைக்கு விபத்து ஆபத்துன்னா இப்போ ஒரு தம்பி கூட வந்து அந்த இதுல மாநாட்டுக்கு போன தம்பி கூட இறந்து போனான்.
இறந்து போயிட்டாரு.
இழப்பு யாருக்கு? மக்களுக்கு இழப்பு.
மக்களுக்கு
உங்களுக்கு என்ன இழப்பு இருக்கு? போற போக்கு நீ கை காட்டி போடுவீங்க. நாங்க உயிரை வந்து மிகவும் நேசிக்கிறாள், அதுதான் நடைமுறைப்படுத்தி இதை இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும் அப்படின்னு. இதுவரை எங்க மாநாட்டுல எங்கேயாவது ஒரு இது நடந்திருக்கா பாத்தீங்க? தெளிவா இருப்பாரு எங்க அண்ணன், இப்படிதான் நடத்தணும், இது இங்க பண்ணணும், அதை பண்ணணும். நீ அப்படியே போற போக்கே பட்டு போயிருங்க. கேட்டா ஏதாவது ஒரு போற போக்கில பேசிட்டு போயிருங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க முதல்ல நான் உங்கள்கிட்ட தயவு பண்ணி சொல்றது, உங்களை நம்பி வருகிற இளைய சமூகத்தை அறிவுள்ள சமூக சமூகமாக மாற்றுவதற்கு எங்கேயாவது படிச்சுட்டு முதல்ல வாங்க.
வாங்க.
முதல்ல படிச்சுட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்க தலைவர் ஆகலாம்னு நான் தம்பி நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து விஜய் அந்த ஒவ்வொரு பரப்புரையிலையும் அதிமுகவை பத்தி பேசுறது இல்ல, பிஜேபி அவ்வளவா பேசுறதே இல்ல, காங்கிரஸ் சுத்தமா பேசுறது இல்ல, நம்மளை பத்தியும் பேசுறது இல்ல. ஆனா அவர் எப்படி செட் பண்றாருன்னா, இந்த தேர்தல் திமுக தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு தேர்தலா அவர் வந்து செட் பண்ண வராரு. இதோட உள்நோக்கம் என்னமா இருக்குன்னு மத்தவங்க எல்லாரோட வாக்குகளை வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை மொத்தமா கவரணும்னு பாக்குறாரு.
அது அதான் அது இந்த பக்கம் வந்து பெரியார் வச்சுப்பாரு, இந்த பக்கம் வந்து அம்பேத்கர் வச்சுப்பாரு, அவருக்கு அந்த பக்கம் வந்து அண்ணா அண்ணா வச்சுப்பாரு.
அண்ணாதுரை இந்த பக்கம் எம்ஜிஆர்
என்னன்னா எப்படின்னு வச்சுக்கோங்க, எவன் அவன் சங்கடத்துல இருக்கிறான் அவனெல்லாம் நம்ம ஓட்டு போடுவான்.
ஓட்டு போட்டுருவான்
என்ன தம்பி ஒரு சிந்திக்கிறது ஒரு இது வேணா, அது எப்படி போடுவான்? நான் என்ன சொல்றேன், உனக்கு என்ன திறமை இருக்குல்ல பார்த்து போடுவான். தமிழ்நாட்டு மக்கள் கே அவ்வளவு ஏமாளிகளா? ஒவ்வொருத்தனும் அறிவாளி புள்ள. இப்ப உன் கூட வர்றேன், நான் சொல்றேன், உன் கூட வர்றது வந்து உனக்கு ஓட்டு போடணும் வர்ற கூட்டம்னு நினைக்க கூடாது.
பாக்குறதுக்காரா?
உன்னை நடிகன்னு பாக்குற கூட்டம் திரையிலே பார்த்திருப்பான், ஒரு நேரா பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆவலோட வர்றான், அதோட நீ பாட்டிக்கணும். நீ இந்த கூட்டத்தை வச்சு நான் முதலமைச்சர் நான் இன்னொன்னு என்ன, இவர் வந்து மேனேஜர் அதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா முதலாளி தான்.
ஆமா,
எடுத்தோடனே அதாவது ஒரு கம்பெனில வேலை பார்க்குறோம், அங்க வந்து மேனேஜரா இருக்கிறோம், அப்புறம் வந்து ஜெனரல் மேனேஜர் ஆகுறோம், அப்புறம் வந்து எம்டி ஆகுறோம். அப்படி கிடையாது, எடுத்தோம் director of the Tamil Nadu C M தான்.
CM தான், சிஎம் தான்.
என்ன தான் நான் ஒரு என்ன சொல்றேன்னா, உழைப்பு இருக்கணும் தம்பி. பதினஞ்சு ஆண்டு காலமாக நாங்க வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து எல்லா நிலைகளை பற்றி பேசுறோம். மக்கள் உணர்ந்து இப்பதான் எங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போட்டுருக்காங்க. இப்ப அந்த ஓட்டு வந்து எங்களுக்கு வந்து நிறைய, அதாவது அதிக கூடும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இப்பதான் வந்தீங்க. அதாவது எம்ஜிஆர் வந்து நீங்க சொல்ல போனா எம்ஜிஆர் பத்தி யார் பேசுறது? ஏன்னா எம்ஜிஆர் வந்து இன்னைக்கு வந்து அதை ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்த ஒரு வள்ளல்னு சொன்ன எம்ஜிஆர். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, எம்ஜிஆர் உடைய எம்ஜிஆர் நாங்க எவ்வளவு நினைப்பான், என்ன இவங்க எம்ஜிஆர் பேசுறான், தலைவர் வராரு, யாரு நம்ம தேசிய தலைவர் வராங்க, வந்துட்டு ஐயா கலைஞர் சந்திக்கிறாங்க.
அவர் சந்திக்கல, அந்த குழு சந்திக்குது.
ம்.
இந்த பிரச்சனை, ஈழ பிரச்சனைக்கு ஏதாவது நீங்க வந்து ஒரு இது கொடுங்கன்னு கேட்கும் போது ஐயா கலைஞர் அவர் என்ன பண்றாங்க, ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்து இருபத்தஞ்சு குழு, இந்த ஈரோஸ் இந்த மாதிரி எல்டிடி டேலோ ஆஹ் இதுக்கெல்லாம் வந்து இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குழு கொடுக்குறாங்க.
டெலோ டெசோ
ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நம்முடைய தலைவர் சந்திக்கிறாங்க, கேட்கிறாங்க. தலைவர் கேட்கிறார், எம்ஜிஆர் கேட்கிறாரு, ஈழம் அடைவதற்கு உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணுங்கிறாரு. அப்போ அந்த அன்னைக்கு சொல்லும் போது ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருந்தா அடையலாங்கிறாரு. அந்த நேரமே தன் அந்த நேரமே தன்னுடைய சொந்த பணம் அஞ்சு கோடி ரூபாயை தலைவர்கிட்ட கொடுத்து, முதல்ல இதை வச்சுங்க, அதுக்கப்புறம் நான் தர்றேன்னு சொன்ன தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து சாதாரண தலைவராக வரல, திரைப்படத்துல நடித்த தன்னுடைய பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்த வாழ்க்கை. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எம்ஜிஆரால வாழ்ந்தவர்கள் கோடான கோடி மக்கள்.
கூட கோடி பெண்
நீ சாதாரணமா இந்த சாராய பாட்டில நம்ம வந்து அதை வந்து இது பண்ண கூடாது. அந்த பாட்டிலை சேகரித்த ஒரு ஆளு இந்த நாட்டினுடைய முதன்மை பணக்காரனாக இருக்கிறார். நான் பேர் என்ன அப்புறம் சொல்றேன்.
தெரியும்.
எம்ஜிஆர் ஏன் வந்து நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார், முதலமைச்சராக எப்படி ஆக முடிந்தது ஒரு நடிகர், ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒரு நடிகராக ஆக முடிந்தது என்னால் எம்ஜிஆர், அதாவது அண்ணாவிடத்திலே எம்ஜிஆர் அவர்கள் அரசியலை கற்றுக்கொண்டார்கள்.
அரசியல்
அது மாத்திரமல்ல, இரண்டாவது தன் சம்பாதித்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தை கொண்டு வாழ்ந்தார். எம்ஜிஆருடைய அவருடைய இதுல வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. அதனால நாட்டாண்டாங்க. எல்லாரும் நாட்டை ஆள முடியாது. நீ வந்து முதல்ல ஏழைகள் உன்கிட்ட பணம் இருக்கா, ஏழைகளுக்கு கொடுத்து, நான் என்ன சொல்றேன் தம்பி, இத்தனை சென்னையில இருக்கிற இத்தனை பூர்வ குடிமக்கள் இருக்காங்களே, இந்த இப்போ வந்து அதாவது ராதாகிருஷ்ணன் நகர், சத்தியமூர்த்தி நகர், மையப்பகுதியில் வாழ்ந்த இந்த மண்ணின் பூர்வ குடிமக்களை ஒரு நாள் இரவில் இரவோடு இரவாக கொண்டு போய் கண்ணகி நகர், கல்கூட்டை, செம்மஞ்சேரி, பெரும்பாக்கத்துல வச்சாங்க.
கண்ணை நகர் செம்மஞ்சேரி
அப்ப என் தம்பி எங்கேயாவது ஏன் பண்றேன்னு கேட்டா என் தம்பி பேசுற ஒரு நியாயம். ஹைட்ரோ கார்பன் எடுத்தாங்க. ஐயா க கலைஞருடைய மகன் இன்னைக்கு முதலமைச்சராகிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து கையெழுத்து போட்டாங்க. ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தது மரியாதைக்குரிய ஐயா அவர்கள். அன்னைக்கு நீங்க எங்கேயாவது வாயை திறந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறேன்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துறோம். போற போக்க நான் கூட்டம் நடத்தணும்னா ரோட்ல போறவங்க தான் கூட்டம் நடத்தணும். ஏதோ ஒரு ஒரு சாதி கட்சிக்காரன் கூட்டம் நடத்தலாம், அதெல்லாம் ரெக்கார்ட்ல வந்து வருமா? மக்களுக்கு போராடுறது தெரியுமா? ஏதாவது பண்றீங்களே, இப்பதான் நீங்க வந்திருக்கிறீங்க. நாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே அப்படி பண்ணோம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அப்படி பண்ணோம். உங்க கதையை கொண்டு எங்கேயாவது சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிட்டே இருக்கிறோம். எங்க ஆளுங்க நாம் தமிழர் கட்சி உள்ள ஆளுங்க தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்டவர்கள் எத்தனை. இப்போ அவங்க கூட வச்சுக்கலாம், இப்போ திக கட்சிக்காரங்களும் வச்சுக்கிறான், அவங்க ஒரு சொல்றாங்க. இப்போ வந்து அவங்க போராடிய அந்த சுவடுகள் உண்டு, அந்த வரலாற்று சுவடுகள்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால அவங்க சொன்ன ஒத்துக்கலாம். நீங்க கட்சி, அந்த கட்சியை பாத்தீங்கன்னா அது இவங்களும் டிவி போடுறாங்க, இன்னொரு டிவி போடுறாங்க.
டிவி கேம் போடுறாங்க.
இதுலயே குழப்பம் இருக்கு தம்பி. உங்களுக்கு ஒரு அதாவது ஒரு தெளிவான ஒரு இது இல்லையே. இப்போ நாம் தமிழர் கட்சி, நாங்கள் தமிழர்கள், இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள், எங்களுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு நாங்கள் போராடுறோம். ரைட்டு. நீங்க தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறீங்க. அந்த அந்த வெற்றி கழகத்துல ஏனை இருக்குல்ல, அது என்னன்னு எனக்கு தெரியல. அது இந்த பூ இருக்கா, வாகை பூவா இல்ல வெங்காய பூவான்னு தெரியல.
பூ இருக்கு.
நான் சொல்றேன், இப்போ நாங்க வச்சிருக்கோம் தம்பி. இப்போ எங்க புலிக்கொடி, எங்களுடைய பாட்டன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், எங்க தலைவர் தேசிய தலைவர் பிரபாகர், எங்க எங்க கொடியே புலிக்கொடி. இப்போ நாங்க உள்ள நாங்க வச்சிருக்கிற அந்த புலி எங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்களுடைய சின்னம் நாங்க வச்சிருக்கோம். நீங்க வச்சிருக்கீங்க, நாங்க சொல்லுங்க, நாங்க இதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம். நீங்க என்னங்க, நீங்க இதனால வந்து இது வந்து தேசிய மலருங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏதோ வாகை பூ நம்ம எப்பயோ சூடுனாங்களா, அது பாக்குறது வாகை பூ எப்படி எனக்கு தெரியும். நான் கிராமத்துல பிறந்தாலும் வாகை பூ எப்படி இருக்கும், வாகை பூவுடைய கலர், அடி கலர் வண்ணம் எப்படி இருக்கும், மே அதாவது நடு தண்டு எப்படி இருக்குன்னு தெரியும்.
சரி. ஆமா.
அந்த வருதுல மகர்ந்து இது வருதுல அந்த தண்டு, அது மூணு கலரா இருக்கும். கீழே ஒரு கலர், அதுக்கப்புறம் ஒரு கலர், மகர்ந்த அந்த கேசரம் இருக்கு பாத்தீங்களா தூடு, அது ஒரு கலரா இருக்கும்.
ஆமா.
உங்களுக்கு அந்த கலரே தெரியலையே, உங்களுக்கு கேட்ட வாகை பூன்னு சொல்றீங்க. அதனால முதல்ல தெளிவுபடுத்திட்டு, தெளிவு நீங்க தெளிவாக்கிட்டு அப்புறம் மக்கள்கிட்ட தெளிவோட வாங்க சொல்றேன். கேட்டா எங்களை போய் மாற மலக்க திட்டுறீங்க. நீங்க எங்க தம்பி, நீங்க கெட்டக்கூடாது, நீங்க தெளிவா இருக்கும். தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள், ஆற்றல் பெற்றவர்கள், உலகத்திற்கு வந்து வேளாண்மை சொல்லிக் கொடுத்தவர்கள். நீங்க இப்படி தப்பு தப்பா சொன்னா வேணாம் தம்பி, எங்களை மாற மலாக்க திட்டுறீங்க. சரி பரவாயில்ல, எங்க தம்பிங்க திட்டு போங்க. ஆனா தெளிவா வந்து வாங்கணும்னா எங்களுடைய வேண்டுகோள்.
ஆஹ் இந்த நாகை பரப்புரை என்ன, விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட நாகை பரப்புரை, திருவாரூர் மற்றும் நாகை பரப்புரை. அதுக்கு முன்னாடி நீதிமன்றம் வந்து விஜய்க்கு வந்து சில அறிவுரைகள் கொடுத்திருக்கு. நீங்க ஏன் இந்த மக்கள் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அவங்கள ஏன் நீங்க வந்து நெறிப்படுத்தக்கூடாது, ஏன் கர்ப்பிணி பெண்கள் பெண்கள் சிறு குழந்தைகளை வர வேணாம்னு சொல்லலாம்ல, இவ்வளவு கூட்டம் சேருது நீங்க வர வேணாம்னு சொல்லலாம்ல அப்படின்னு பல அறிவுரைகள் வந்து விஜய்க்கு கொடுத்திருக்கு. அதுவும் இல்லாம ஆஹ் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தவெக என்ன சொல்றாங்கன்னா, எந்த கட்சிக்கும் கொடுக்காத விதிமுறைகள்லாம் எங்களுக்கு கொடுக்குறாங்க, ஆஹ் மரத்து மேல ஏறக்கூடாது அதெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து எல்லா கட்சிக்கும் அது பொதுப்படுத்துங்க. நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா, ஆஹ் எல்லா கட்சியும் இதுக்கப்புறம் எந்த கட்சி நடத்தினாலும் ஒரு டெபாசிட் அமௌண்ட் கட்டுங்க, ஒரு தொகை கட்டுங்க, நீங்க ஏதாவது பொது சொத்தை சேதப்படுத்தினா அந்த பணத்துல இருந்து நாங்க எடுத்து தரோம். இது வந்து இத்தனை ஆண்டு காலம் எந்த கட்சிக்கும் இது இல்ல. தமிழக வெற்றி கழகம் இதை பண்றாங்க. இதை பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட தொண்டர்கள் தான் பண்றாங்க. விஜய் வந்து இதை ரசிக்கிறாரு, இதை வந்து திருத்த மாட்டாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தம்பி நான் என்ன சொல்றேன், சிறுபுள்ள வெள்ளம் வீடு விசாரம் சொல்லுவாங்க தம்பி. கிராமத்துல ஒரு வழக்கு உண்டு தம்பி. இப்போ தம்பி வந்து உண்மையிலேயே வந்து மக்களையும் மண்ணையும் நேசிக்கிறவங்க தம்பி வந்து சொல்லணும், அதெல்லாம் வரவேணாம், பாதுகாப்பு. இப்போ நாங்கள் கூட்டம் போடுறோம், சேர் போடுறோம், நாற்காலி போடுறோம், உட்காடுறாங்க, இருக்கிற தம்பிங்களை ஒழுங்குபடுத்துறாங்க, ஒழுக்கமா நடத்துறோம். நீங்க அப்படி பண்றது நீங்க வந்து எதை பாத்தீங்க, நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த அவங்க அவங்க அடிச்சிருக்கிற அந்த பதாகையை பாத்தீங்கன்னா கிழிச்சு நார் நார் ஆக்கி அந்த இடத்த துவசம் பண்றாங்க தம்பி.
கீச்சு போடுறாங்க.
அதாவது அறிவு, அதாவது சிந்தனையோட போகணும். பொது சொத்துக்களுக்கு வந்து ஒரு வகையில கூட வந்து சேதம் வந்துடக்கூடாது. நாங்க பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த அரசியல் இதுல இருக்கிறோம். ஆஹ் இதுவரை நாங்கள் எங்கேயாவது வந்து இந்த பேனரை கிழிச்சி எறிஞ்சோம், அப்புறம் வந்து
லைட் போஸ்ட்
போஸ்ட் மரத்தை ஏறணும். ஆஹ் வந்து தம்பி நீங்க அதை பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னாலே பகீர் பகீர்.
பள்ளிக்கூட ஊர்களை
ஓ முன்னாடி ஒரு தம்பி இருக்கு நடக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி நான் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தம்பி நடக்கிறத பார்த்து நான் போகணும். அது அந்த அதுல வந்து அப்படி கிடையாது. எல்லாம் சின்ன பிள்ளைங்க இல்ல, எல்லாம் குழந்தை பிள்ளைங்க. ஆஹ் அவங்க என்ன பண்றாங்கன்னா எப்படியாவது நான் போயிடணும், நான் பார்த்து முண்டி போகிற போது எல்லா பிள்ளைங்களும் வளமையான இன்னைக்கு வந்து உங்களுக்கு நினைக்கிறேன் சுகாதாரமற்ற நிலையில பிள்ளைங்க இருந்தாங்க.
பார்த்துடணும்
அணைச்சி இடிச்சு ஒண்ணு கிடக்க ஒண்ணாவி நெஞ்சு கிஞ்சி அடைச்சு கிச்சி வச்சுங்க. இறப்புன்னா யாருக்கு? அரசு சொல்லுது. அரசு ஏன் அரசு சொல்வதற்கு காரணம் என்ன? நீங்க நடந்துகிற விதம்.
விதம்
இப்ப எல்லாம் இப்போ திமுக வந்து ஐம்பது ஆண்டு காலமா இருக்கு. அப்படி ஒரு இதை வந்து விதிமுறை கிடையாது.
விதிமுறை கொடுக்கல.
இப்ப நாங்க ஒரு பதிமூணு ஆண்டு காலமா இருக்கிறோம். எல்லா கட்சியும் இருக்கு. விஜய் கேப்டன் கட்சி கூட இருக்கு. கேப்டன் கட்சி நீங்க உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. கேப்டன் கட்சி வந்து விஜயகாந்த் கட்சி வந்து மாநில இளைஞர் இளைஞர் மாநாடு போட்டாங்க. நம்ம தீவுத்திடல உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
தீவுத்திடல்ல இந்த இந்த தெருவு ஆமா
மாநாடு போட்டாங்க. அந்த மாநாடு சென்னை முழுவதும் மக்கள் நிரம்பிட்டாங்க.
நிரம்பிட்டாங்க.
அந்த மாநாட்டை பாத்தீங்கன்னா யாருமே வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படல, யாருமே மூச்சு விட திணறினாங்க, ஒரு அதை மொழி பிதுங்கி நின்னாங்கன்னு கிடையாது. அவ்வளவு தெளிவா காலையில பாத்தீங்கன்னா அதாவது. ஆனா உங்க இதுல பாருங்க எவ்வளவு பேர் மயக்கடிச்சு கீழே விடுறாங்க.
பெண்கள் எவ்வளவு பேர் மயக்கம்
ஒத்த ஒத்த முண்டி மோதிக்கிட்டு, அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ந்து கொள்றோம் நம்ம. ஒரு மனிதனை சக மனிதன் மதிக்க கத்துக்கணும். பிள்ளைங்களுக்கு அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு இளங்காலை பயம் அறியாதுன்னு சொல்லுவான், இடிச்சிட்டு ஓடுறதுதான். அந்த பிள்ளைங்கள்ட்ட நீங்க ஒரு அது ஒரு அதாவது என்னன்னா ஒரு தலைவன்னா சொல்றதை கேட்கணும். இப்ப எங்க அண்ணன் சீமான் சொல்றாங்கல்ல, ஏ அந்த பக்கம் போகாத பையன் வாப்பானா அடுத்த நிமிஷம் வந்து அப்படியே நிசப்தமாயிரும், எல்லாம் வந்துருவான்.
அமைதியாயிடும்.
உங்க பேச்சு யாராவது கேட்கறா சொல்லுங்க. அதாவது முதல்ல தம்பி எல்லாம் அமருங்கன்னு சொன்னேன், வாய்ப்பு எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இடிச்சு மோதிக்கிட்டு கீழே விழுந்து மோர தேங்கி தெரியல. அதெல்லாம் இப்போ இப்போ இருக்கிற மீடியா அதெல்லாம் காட்டுறது இல்லை. ஆனா உள்ள போய் இப்ப எவ்வளவு சேதம் நடந்திருக்குன்னு வந்து சேர் உடஞ்சி கிடக்கு, பதாகை கிழிஞ்சு கிடக்கு, போனவனுக்கு வந்து அடிபட்டுருக்கலாம். இத பார்த்துதான் நீதிமன்றமே உங்களுக்கிட்ட இருந்து ஒரு தொகையை வாங்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உங்கள்கிட்ட கேட்க முடியாதுன்னு நீ அதாவது நீதித்துறை பயப்படுதுன்னா, நீதித்துறை அதை கொண்டு வருதுன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒண்ணு என்னன்னா, நீங்க நான் முன்னாடியே சொன்னேன், என்ன சொன்னேன்னா, நீங்க முதல்ல உங்களை உங்களை நம்பி வருகிற பிள்ளைகளுக்கு அவங்களுடைய பாதுகாப்பை குறித்து ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கு நடத்துங்க.
ம்
எல்லாம் வரட்டும், வந்துட்டு சரி இப்படி நான் சொல்றேன். நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து தம்பிங்க ஓடுறாங்கல்ல, நான் ஒரே ஒரு வார்த்தை, அந்த கூட்டத்தில் இருக்கிற தம்பியை கூப்பிட்டு இந்த நாட்டில் இப்பொழுது நிலைப்பாடு என்னன்னு கேட்டுட்டு அந்த தம்பிங்க சொல்லிட்டீங்க சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து அரசியலை விட்டே நான் போயிடுறேன். யாருக்குமே பிள்ளைங்களுக்கு வந்து விஜய பார்க்கணும், விஜய் வந்துட்டாரு, விஜய் நடிகர், அவ்வளவுதான் எல்லாம் போறாங்களே ஒழிய இவர் எதுக்காக வந்திருக்கிறாரு, இவர் வந்து என்ன பண்ண போறாரு, இவர் நாளைக்கு தேர்தலில் வந்து ஒரு கட்சியுடைய ஒரு கட்சியுடைய தலைவர் என்பது கூட அவங்களுக்கு நான் சொல்லுவேன்.
அரசியல் வந்தாரு. ம்
இவங்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த கட்சியினுடைய தலைவர் என்பது கூட தெரியாது.
தலைவர் தான்
எல்லாம் விஜய் வந்துட்டாரு.
விஜய் வந்துட்டார்.
இப்ப நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். மாநில ஒருங்கிணைப்பாளர் எல்லாருக்கும் தலைமை மாநில, அதாவது தலைமை ஒருங்கிணைப்பாளர்னா சீமான்.
தலைமை ஒருங்கிணைப்பு
உங்களை சொல்ல சொல்லுங்க, உங்க பிள்ளைங்களை நான் தான் சொல்றேன். ஏன் என்கிட்ட இருக்கிறான் ஆறு வயசு பையன், நிப்பாட்டுறேன். உங்கள்கிட்ட இருக்கிற அதாவது நிப்பாட்ட சொல்லுங்க, பேசி ஜெயிச்சுட்டாருன்னா நீங்க என்ன சொல்லி நான் கட்டுப்படுறோம்.
விஜயே நிப்பாட்ட
ஏதாவது நான் சொல்றேன்னா அரசியல்னா தம்பி, அரசியல் எல்லாம் எல்லாருமே தம்பி, அரசியலுங்கிறது வந்து மக்களை காப்பாற்றுகிற மிகப்பெரிய ஆயுதம் அரசியல். இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்காக என்ன செய்யணும்? இப்ப வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்களை நாங்க குறை சொல்றதுக்கும் நீங்க குறை சொல்ற வித்தியாசம் இருக்கு. நாங்க குறை சொல்றதை காரணம் காட்டி குறை சொல்றோம். நாங்க திமுக வந்து இப்போ வந்து என்ன சொன்னாரு அண்ணன், அண்ணன் என்ன சொன்னாங்க ஸ்டாலின் அண்ணன், ஆஹ் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டு உள்ளூர் தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி சதவீத மக்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு ஏற்படுத்துறோம். இப்ப வேலைவாய்ப்பு ஏன் ஏற்படுத்துன்னு கேட்கிறோம். நீங்க அதே மாதிரி கேளுங்க. எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்களை அடைச்சுக்கிட்டாங்க, எங்களை வேலி போட்டாங்கன்னு சொன்னா சாத்தியப்படுமா தம்பி? நாங்க கேட்கிறோம்னா முறையா கேட்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்காரன் கேட்கறாங்கன்னா எங்க பிள்ளைங்க பேசும்போது பாருங்க, எங்க எனக்கெல்லாம் ஆசையா இருக்கு என் பிள்ளைங்க பேசும்போது எப்படா இதுங்கெல்லாம் வந்து பேசுதுன்னு நினைப்பேன். நீங்க நீங்களே பேசுங்க. நீங்க நேற்று நான் பாக்குறேன், அதாவது அடிக்கடி சொல்லக்கூடாது, அந்த அதாவது இந்த கட்டா பேப்பர் இருக்கு, கடுதாசி பேப்பர் இருக்கு,
அது கூட வந்து ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு இடத்துல வச்சிருக்காரு.
எடுத்துட்டு அவ பாக்குறாங்க. இவன் பெரட்டுறாங்கல்ல தம்பி விஜய் தம்பி பெரட்டுறாங்கல்ல, அப்ப இந்த தம்பிங்க கத் தம்பி ஒரு கருத்து சொன்னா, இப்போ ஒரு தலைவர் ஒரு கருத்தை சொல்றாரு, அந்த கருத்து இந்த மண்ணிற்கு ஏற்புடையதுன்னா நான் கை தட்டலாம், ஆறாவாரம் பண்ணலாம்.
கத்தின்னு கை தட்டணும், கத்தலாம், கத்தி அந்த கேப்பை ஃபில் பண்றாங்கடா அவரு.
தம்பி பேப்பரை பேப்பருக்கு தான் கத்துறா, என்ன தம்பி இருக்கு? அதான் சொல்றேன் நான். எனக்கு அது பேப்பரை ஒரு பேப்பரை சொல்லிவிட்டு இதை வந்து நாகை மாவட்டத்துல வந்து இன்னைக்கு குடிசை தம்பி, குடிசை இன்னைக்கும் இருக்கிறது, இன்னைக்கும் குடிசை இருக்கு.
இந்த இந்த
ஐம்பது ஆண்டு காலமாக ஓட்டு போட்டீங்க, இன்னைக்கும் குடிசை வாசிகளா இருக்கிறீங்க. பெய்கிற மழை நீர் அதுல பெய்யுது, தூங்க நீங்க அதுல தூங்க முடியாது, இந்த இடம் பள்ளமா இருக்கு, வடிகிறதுக்கு வந்து வாய்க்கால் பேசி பேசிட்டு இதை எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் இதையெல்லாம் இப்படி இந்த சிஸ்டம் வச்சிருக்கோம் செய்யும் சொன்னா பரவாயில்ல.
வாய்ப்பு இல்லை.
தண்ணி ஓடுது, குடிசை இருக்கு அப்படின்னா ரோட்ல போய் எவன் சொல்ல குடிசை இருக்கு, ஆஹ் பள்ளம் இருக்கு, வாய்க்கால் இருக்குன்னு சொல்லிட்டு போவான். அதை தலைவருக்கு லட்சணம் தீர்வு சொல்லணும்.
தீர்வு சொல்லணும்.
எங்க அண்ணன் போனாருன்னா இப்ப வந்து பாருங்க பரந்தூர் விமான நிலையம் இது வரையும் போராடுறாங்க. நாங்க எப்பயோ நேரம் பிளைட்லாம் கிடைக்கும், எட்டு வழி சாலை ஒரு நேரம் போட்டு முடிச்சிருப்பாங்க இல்ல சிஎம்.
நிக்கும் எட்டு வழி சாலையா
அப்படி வாங்க தம்பி. நான் ஓ என் தம்பியை வந்து நான் வரவானா அரசியல் சொல்ல, ஆக்கப்பூர்வமாக இந்த மண்ணிற்கு வாருங்கள், பாட்டில மருந்து இல்லாம வந்து வீணா போவாதீங்கன்னு சொல்றோம்.
அரசியல் தெரிஞ்சு போவாதீங்க.
எல்லாம் சொல்லுவான் அது நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் யாவுனா தம்பி நீங்க எங்க தம்பி, நான் இப்ப எப்ப அப்பயும் சொல்லி இப்ப சொல்ல, நீங்க நல்லா இருக்கிறது எங்களுக்கு வேணும். அறிவார்ந்த பிள்ளைகளாக, அறம் சிறந்த பிள்ளைகளாக நீங்க வர வேண்டுங்கிறது எங்க ஆசை. இதை சொன்னா எங்களை இந்த நாம் தமிழ் கட்சிக்காரன் திட்டுறான். இந்த சீம் நீங்க பாருங்க, நான் இவ்வளவு தூரம் பேசிருக்கேன்ல, தம்பியை வந்து ஏதாவது குறைவா பேசிருக்கேன்னா எங்க தம்பி எங்க தம்பி தான் பேசுறேன், என் அண்ணன் பேசுறான் மாதிரி நெஞ்ச கொதிக்கிறது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல இல்ல அவரு என்ன சொல்றாங்க, சீமானன் வந்து அவங்க அணில்ன்ட்டாரு.
யாரு தம்பி? அதுதான் அணில்னு அண்ணன் சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சொல்லுவாங்க தம்பி அணில்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் தம்பிக்கு அணில் சொல்ல, அவருடைய தந்தை இருக்கிறார்ல எஸ் ஏ சந்திரசேகர் ஐயா சொன்னாங்க, தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்து மறைந்த ஜெயலலிதா அவர்களிடத்திலே, அம்மா நாங்க உங்களுக்கு ஒரு அணில் குஞ்சியா இருந்து நாங்க வேலை செய்வோம் அவர் சொன்னாரு.
சரி, சந்திரசேகர் சரி,
அதுதான் அணில்னு சொல்றோம் நாங்க. ஒண்ணு
விஜய் விஜய் ஒரு இடத்துல அதை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு கூ- கூட்டத்துல வந்து அந்த தேர்தல் முடிஞ்சு
சொல்லி அது அது சொல்லிதான் தம்பி அவனை உண்மையை சொல்லி அவன் தம்பி. இப்ப என்ன சொல்றாங்கன்னா எங்கெல்லாம் சீம் டேய் எங்க தம்பி அவங்க சொல்றேன், நான் வந்து தம்பிகளுக்கு நான் சொல்றேன், நீங்க எங்க தம்பி தான் நான் சொல்றேன். உங்க தலைவர் இருக்கிறார்ல அவருடைய அப்பா தான் அவருக்கு அணில் குஞ்சுன்னு பேர் வைக்குது, நாங்க வைக்கல.
பேர் வச்சு
நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க, நாங்க எப்ப அப்படி வைக்க மாட்டோம். ஏன்னா எங்க தம்பி நேசமான தம்பி. தம்பி வந்து தடமா இருக்கிற போது, தம்பி வழிமா இருக்கிற போது, தம்பி வேணாம் தம்பி, நமக்கு வந்து இது வேணாம்னு சொல்லும் மொழியே தம்பி நானும் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், தம்பி தம்பி நீங்க அரசியலுக்கு வேணாம் தம்பி, அரசியல்ல வந்து நீங்க வரக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்றதுக்கு உங்களுக்கு கிடையாது. அரசியல் வருகிறவர்கள் நீங்க பொதுநல பண்போட வாங்க, மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும்னு அணுகுமுறையோட வாங்க, வரையறை வாங்க. நாங்க இப்போ திருவாரூர் போனீங்க, நாகை போனீங்க, நாகை மாவட்டத்துல பயங்கரமான பிரச்சனை எனக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க பேச நான் பாக்குறேன். ஏ தம்பி விஜய் போறாரு, அந்த பக்கம் போறாரு, என்ன பேசுறான்னு பாக்குறேன். குடிசை இந்த நாட்டுல வந்து அதாவது எதையுமே சரியில்லை. அப்படி எப்படி குடிசை இல்லாம மாடமலைய எதுவுமே கிடையாது.
கோபுரம் கோபுரம் இருக்கும்,
மக்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக அழிச்சிட்டாங்க. மக்களுடைய வாழ்வதற்கு இது நாகப்பட்டினம் அருமையான கடல் நிற கடல் பரப்பு வாய்ந்த பகுதி. அந்த பக்கத்துல நாகப்பட்டினம் நம்பியார் நகர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மீனவ நம்முடைய ஜனங்கள் வாழ்கிற பகுதி, மீன் நிறைய பிடிக்கிற இடம். அங்க மீன் பதப்படுத்துவதற்கு, அதாவது மீனை பதப்படுத்தி விற்பனை செய்வதற்கு, மீனை விரைவாக கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வந்து அதை அது குளிரூட்டப்பட்ட இடத்துல வைக்கிறதுக்கு ஒரு படகு கிடையாது.
குளிர்சாதன பெ- பெட்டி கிடையாது,
நீங்க ஆமா அந்த இது அந்த இது கிடையாது, அதாவது அரங்கு கிடையாது, குளிர்சாதன அந்த எதுவுமே கிடையாது, பதப்படுத்துவதற்கு இடம் கிடையாது தம்பி.
குளிர்சாதன அரங்கு கிடையாது, அறையும் கிடையாது, இடம் கிடையாது.
அதை பத்தி பேசுங்களா? குடிசை அந்த இதெல்லாம் ஃபெசிலிட்டிலாம் வந்தா தானே குடிசை மாறும்.
ம், ம்.
இப்ப ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் உயர்ந்தாதானே தம்பி குடிசையா இருக்குது கோபுரமாகும்.
கோபுரமா மாறும்.
அவன் வாழ்வாதாரமே வந்து தண்ணிக்குள்ள கிடக்கு, நீ போய் குடிசை இருக்கு, இங்க குச்சி இருக்குன்னா இது வந்து அது எங்க ஊர்ல சொல்லுவாங்க, எருமாடு இல்ல அதை தண்ணியில போட்டுட்டு விதை பேசுற கதை உங்க கதை. நான் தெளிவா சொல்லிடுறேன். அதனால தெளிவா வாங்க, அறிவுபூர்வம் வாங்க.
அஹ் உங்களுடைய மதிப்புமிக்க நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய வல்லியம் வலையொலிக்கு இந்த ஒரு அருமையான ஒரு சிறப்புரை தந்ததற்கு உங்களுக்கு நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி. வல்லியம் வலையொலியை எல்லோரும் பார்த்து அது உள்ள ஏதாவது நாங்கள் பேசுவதில் குற்றம் குறை இருந்தா எங்களுடைய கமாண்ட்ல சொல்லுங்க. இது ஏன்னா இது நமக்கான வலையொலி, இது தமிழர்களுக்கான வலையொலி. இதை பார்த்து ஆஹ் சிறப்பாக்குங்கள். எல்லாம் வந்து இதுல சேர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.